அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சியுடைய நிர்வாகிகள், இல்லை நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள், இல்லை கட்சி தொண்டர்கள், இவங்க எல்லாருமே நாம் தமிழ் கட்சியுடைய அந்த நிகழ்வு நடக்கும்போது அதை பற்றி சிந்தனை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் நாம் தமிழ் கட்சி இருக்கக்கூடிய உறவுகளை தாண்டி, அதை நேசிக்கிறவங்களை தாண்டி நாம் தமிழ் கட்சியை பற்றி எப்போதுமே நினைக்கக்கூடிய ஒருத்தங்க இருக்காங்கன்னா யாருன்னா அது ஆபாச ஐடிவிங் இருக்குல்ல. உலகத்திலே ஆபாச ஐடிவிங் ஒன்று இருக்குன்னா அது திமுக ஐடிவிங் தான். அந்த ஆபாச திமுக ஐடிவிங் தான் நாம் தமிழ் கட்சி இருக்கக்கூடிய ட்வீட்டு யார் போடுற இவங்க இவங்களுக்கு எப்படி ஓச்சி கட்டலாம்னு சொல்லி கங்கணம் கட்டி கூட தெரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படி நேற்றைய தினத்தில் தருமபுரி மாவட்டத்தை சார்ந்த காளி என்கின்ற நபர் வந்து நாம் தமிழர் கட்சி ஆதரவாக இணையதளத்தில் பதிவிடுவாங்க. அந்த காளியுடைய பதிவை பார்த்தா பார்க்கக்கூடிய, அதாவது ட்விட்டரை பயன்படுத்தக்கூடிய எல்லாருக்குமே தெரியும் அந்த காளி யார் அப்படிங்கிறது. அதாவது உடன்பிறப்புகளை ஓட ஓட அடித்து வரட்டதில் நம்ம ஐடி விங்க சார்ந்த, அதாவது நாம் தமிழர் கட்சி ஆதரவாக இருக்கக்கூடிய சில நண்பர்கள் உண்டு. அதில் ஒரு முக்கியமான ஒருத்தர் தான் காளிங்கிறவங்க. எல்லாருமே அடித்து வரட்டுவாங்க. அது குறிப்பாக உடன்பிறப்புன்னு சொல்லிட்டாலே போதும் எல்லாரும் குஷி வந்துடும். கொத்தடிமைக்கு அடிக்கிறதுக்கு எல்லோரும் அவ்வளோ ஆசையாக வந்து நிற்பாங்க, அடி அடி அடிக்க ரெடியாக இருப்பாங்க. அதில் ஒரு ஒரு ஸ்பெசிஃபிக்காக அடிக்கிறதுல நம்ம அண்ணன் நெல்லை செல்வின்னு, இந்த பொலிட்டிக்கல் மீம்ஸு, பிளிப் பிளிப்பு, அப்புறம் இந்த காளி, இந்த மாதிரி இன்னும் நிறைய இருக்கிறாங்க. நான் எனக்கு தெரிஞ்ச டக்கு நினைவு வந்த பேர்களை சொல்கிறேன். அடி கொஞ்சம் தரமாக விழும். அதாவது நம்ம அடிக்கிறதை விட அவங்க அடி எப்படி விழுவும்னா சட்டுன்னு அடிச்சிருவாங்க, சப்புன்னு அடிச்சிருவாங்க. அடித்த அடியில் உடன்பிறப்புலாம் கண்ணீர்லேருந்து கண் கண்ணுலேருந்து கண்ணீரில் ரத்தமே வந்துடும். ஆனாலும் வெக்கமே இல்லாமல் அந்த ரத்தத்தை நக்கி தின்னுட்டு குடிச்சிட்டு உதயநிதி ஸ்டாலின் வாழ்க்கை அப்படின்னு நின்றுவான். மானக்கெட்ட ஜென்மம்ல அதெல்லாம் வந்து அதான் சொல்கிறது இணைய ஊப்பிகளை சொல்கிறேன். இணை ஊப்பிகள், அதாவது களத்தில் இருக்க ஊப்பிகள் வேறு, அது வந்து களத்தில் நின்றுக்கிடும், அது இணையத்தில் என்ன நடக்குன்னே தெரியாது. இதான் சொல்லி இணைய ஊப்பிகள், மானக்கெட்ட ஜென்மங்கள். அந்த இணை ஊப்பிகளை கதற ஓடுறதுல களை சிறந்தவர்கள் தான் இந்த காளி என்பவர். இப்போ சமீபத்தில் பார்த்துக்கிட்டா முதலமைச்சருடைய புகைப்படத்தை வந்து அவர் அசிங்கப்படுத்திட்டார், கொச்சைப்படுத்திட்டார், கேவலப்படுத்திட்டார், அவமானப்படுத்திட்டார். அதனால காளிவர்களை கைது பண்ண சொல்லி அறிவாலயத்தில் உட்காந்து அழுதுட்டாங்க, ஒப்பார வச்சிட்டாங்க. ஒப்பாரி வைப்ப எப்படி ஒப்பாரி வைப்பாங்க? நான் பல நாட்களாக சொல்லிக்கிட்டு இருக்கேன், திரும்ப திரும்ப சொல்கிறேன், நினச்சிக்கிடாதீங்க. உங்களுக்கு வேண்டப்பட்ட யாராவது ஒருத்தங்க இறந்துருக்குறாங்கன்னா, இல்லை உங்களுக்கு பிடிக்காத ஒருத்தங்க யாராவது இறந்துருக்குறாங்கன்னா, அந்த வீட்டில் அழுவதற்கு உங்களுக்கு ஆள் தேவைப்படுதுன்னா உடன்பிறப்பை பார்த்து கூப்பிட்டு போங்க. இதே நேரத்தில் ஆபாஸ் ஐடி வீரங்க அவனை பார்த்து கூப்பிட்டு போங்க. கதறி அழுவான். அவன் பொண்டாட்டி கூட அப்படி அழமாட்டான். கூட ஒன்றா பழகி வச்சு குழந்தை பெற்ற அந்த பொண்டாட்டி கூட அப்படி அழமாட்டான். இவன் அழுகிற அழுல பார்த்து வச்சுக்கோங்களேன், யமனே கண்ணு கலங்கி கீழே வந்து அப்படி அழுவான். பொம்பளை தோற்று போயிடுவான் இவங்க அழுகிற அழுகில. அப்படி அழுவாங்க உடன்பிறப்புகள். அந்த உடன்பிறப்புகள் வந்து என்னென்னா ஐடிங்கில் உட்காந்து அழுதுட்டாங்க. காளி ரொம்ப பேசிட்டாரு, ரொம்ப தவறாக பதிவு பண்ணிட்டாரு, அவர் இங்கே கைது பண்ணலாம், நாங்கள் கட்சியில் இருந்து என்ன பிரயோஜனம், எதுக்கு எங்களுக்கு கொத்தடிமை பேர், அதுக்காண்டி ஸ்டாலின் நாங்கள் அடிமையாக இருப்போம், உதய ஸ்டாலின் அடிமையாக இருப்போம், ஆக நாம் தமிழ் கட்சிக்காரங்க பேசும்போது நாங்கள் அடிமையாக இருக்க முடியுமா, என்னங்க நீங்கள் இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி அழுதுருவாங்க. ஒரே அழுக அழுதுருவாங்க. அந்த விஷயத்தில் காளி அவர்கள் வந்து நீங்கள் எப்படியாவது நீங்கள் வர்றது பழி வாங்கிருங்க. ஏன்னா இந்த கலைஞர் நூலுன்னு ஒரு நிகழ்வு நடத்துனாங்க. இந்த கலைஞர் என்ன அடிப்படை காரணம் அது ஒன்று தான், ஐடி விங்குக்கு கண்டென்ட் கிடைக்கல, பண்ணது முழுக்கவே ஜீரோ ஃபெயிலியர் முடிஞ்சிருச்சு. அதாவது ஜீரோக்கு வேல்யூ உண்டு, அது கூட சொல்லக்கூடாது, மைனஸ். இதெல்லாம் வந்து மைனஸில் போயிருச்சு. கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் பேர் உட்கார வேண்டிய இடத்துல அறநூறு பேர். குட்டி சவுத்தை எட்டி பார்த்தா உசுர கொடுக்க கோடி பேர் பேசிட்டேன். ஐயா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் பேசிக்கிட்டு இருக்காரு. தமிழ்நாட்டினுடைய கலை ஆகச் சிறந்த கலை நாயகன், ஆகச் சிறந்தவர் ஐயா ரஜினிகாந்த். கமலஹாசன் வரும்போது அந்த இடத்துல யோசிச்சு பாருங்க, நடிகர் கமலஹாசன், நடிகர் ரஜினிகாந்த், இவ்வளோ பெரிய நடிகர் பட்டாளங்கள், பெரிய ஆட்கள் அவங்களாம் வந்து ஜாம்பவான்கள். அவங்க வரும்போது கூட்டமே இல்லைன்னா இங்கே என்ன அர்த்தம்னா திராவிடம் அழிய போகுது. அதாவது அந்த எரிய போகக்கூடிய பிரகா நெருப்பு என்ன பண்ணும்னா விளக்கு வந்து பிரகாசம் எரிஞ்சிட்டு போகுமா. அந்த மாதிரி இவங்க பிரகாசமாக எரியதை பார்த்துக்கிட்டு நமக்கு என்ன தோணுதுன்னா அழிவை நோக்கி போய்கிட்டு இருக்குங்கிறது ரொம்ப பெரிய உதாரணம். என்னென்னா தமிழ்நாட்டில் கருணாநிதி அவர்களை மக்கள் மதிக்கலை, மக்கள் சீண்டலை. அதையும் தாண்டி மானத்தமிழன் நடிகர் விஜய் அவர்கள் கண்டுக்கலை, நடிகர் அஜித் அவர் சீண்டி கூட பார்க்கல. ஏற்கனவே கலைஞர் கருணாநிதி கருணாநிதி க முன்னாடி வச்சுக்கிட்டே அசிங்கப்படுத்தி விட்டு போயிட்டார் மனுஷன். இப்போ என்னன்னா அதுக்கு ஒரு படிக்கு போய் நிகழ்வுக்கே வராமல் கேவலப்படுத்தி விட்டு போயிட்டார். அங்கே வந்திருக்கக்கூடிய நபர்களை யாரை தேடி வந்தாங்கன்னா நடிகர் அஜித்தையும் நடிகர் விஜயும் தேடி தான் வந்தாங்க. அப்போ அப்படி இருக்கும்போது அங்கே பார்க்க ஆள் கிடையாது, வெத்து சேர், கண்ணு முழுக்க வெத்து சேர், எம்டி சேர். ஐடி விங் வந்து அடி பசமாக வாங்கிக்கிட்டு இருக்கு. டே ஸ்டாலின் IT wing வாங்குச்சு. டே ஸ்டாலின் அந்த அடி மாதிரி அடி நீங்கள் எங்கேயுமே வாங்க மாட்டாங்க. அவ்வளோ பெரிய அசிங்கம், அவமானது வந்து பெருத்த அவமானமாக உலக செய்தியிலே போட்டாங்க. அப்பேற்பட்ட அவமானம், அசிங்கம்னு அசிங்கம், பெருத்த அசிங்கம். ஆளுங்கட்சி ஐடி விங், அறிவார்ந்த IT wing, உலகத்தில் அறிவார்ந்த IT wing, அது ஆபாச IT wing, அது அது வேறு விஷயம். அப்புறம் ரெண்டு கோடி தொண்டர் இருக்கக்கூடிய ஒரு ஐடி விங்கு, ஒரு வார்டு கவுன்சிலரு, ஒரு சட்டமன்ற உறுப்பினர், ஒரு ஒன்றிய கவுன்சிலரு, இல்லை அதையும் தாண்டி ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர், எதுவுமே இல்லாத ஒரு கட்சியை அடித்து அடி பொலீர் நட்டி, அதாவது கண்ணு மூக்கு வாய் காதெல்லாம் பொத்திக்கிட்டு அடிச்சோன்னு வச்சுக்கோங்களேன், அந்த காற்று போக வழி இருக்காது. எப்படி போகும் உங்களுக்கு புரியுதா? உங்களுக்கு கண்ணு காது மூக்கு காது பொத்திக்கிட்டு அடித்தோம்னா எங்கேருந்து அழுவாங்க? அப்படி அடி வாங்கினாங்க. அதுலேயே இவங்களுக்கு வந்து மரண அடி வாங்கினதில் அதில் அமைச்சர் டிஆர்பி ராஜாவை தயவு செய்து மாற்றிருங்க. அவர் தொழில்துறை அமைச்சராகவும் இருக்கார், ஐடி விங்கில் இருக்கார், பார்க்க முடியாது. அவர் வந்து அவர் இங்கே பொறுப்பு போட்டு மாற்றிருக்குன்னு சொல்லி உடம்பிருப்புங்கள் வழக்கம் போல் ஒப்பாரி வச்சுட்டான், இளவு கிட்டி கூட்டிட்டான், இளவு விட்டு கூட்டி அழுதுகிட்டு இருந்தாங்க. அப்போ இந்த மாதிரி பல இடங்கள் அடி வாங்கிட்டு இருக்கும்போது உடன்பிறப்புகளுடைய கவலை என்னென்னா, நீங்கள் எங்களை வந்து நீங்கள் எங்களை ஒரு பக்கம் அசிங்கப்படுத்துறீங்க, ஸ்டாலின் அசிங்கப்படுத்துறார். இப்போ சமீபத்தில் சேகர் பாபு ராமர் கோயிலுக்கு போகிறதுக்கு நீங்கள் இங்கேருந்து நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, நம்ம தமிழ்நாட்டிலேருந்து எல்லா வசதி இருக்குது, நம்ம நேராக இங்கே வந்து ஃபோன் மட்டும் பண்ணுங்க, உங்களை நேராக கூட்டி போய்ட்டு கூட்டி போயிட்டு இருந்து விட்டுறேன். தமிழ்நாடு மக்கள் வரி பணம் அதுக்குன்னு செலவு நாங்கள் சேர்த்து வச்சுருக்கோம், உங்களை கூட்டி போய் விட்டுருன்னு சொல்லி சேகர் பாபு ஒரு கருத்து சொல்கிறாரு. இப்போ உடன்பிறப்புகள் என்ன அடி யார் கொடுப்பா? இதை பேசும்போது யோசிச்சு பாருங்கள். அயோத்தி ராமர் கோயிலை பற்றி பேசும்போது யார் பேசுவா? ஏடிஎம்கே கட்சி பேசுமா? இல்லை பிஜேபி கட்சி பேசுமா? இல்லை காங்கிரஸ் கட்சி பேசுமா? யார் பேசுவா? நம்ம தான் கேட்போம். அப்போ இவங்க என்னன்னா, இவங்களுக்கு காற்று போகாத இடத்துல அடி விழுது. அடி வாங்கும்போது கொஞ்சமாவது ஒரு ரெஸ்ட் ஒரு ரெஸ்ட் வேணும்லாங்க. யோசிச்சு பாருங்க, இவங்க பண்ணக்கூடிய தப்புக்கு என்ன அடி வாங்குறாங்க? கண்ணு, காது, மூக்கு, வாய் எல்லா பக்கமும் பொத்திக்கிட்டாச்சு. அடி அடி அடிக்கும்போது அவனுக்கு வந்து பொப்புன்னு வீங்கிருது மூஞ்சி, பெருத்த அவமானமாக இருக்குது. என்ன தலை காட்ட முடிய மாட்டேங்குது இணையதளத்தில். ச சேகர்பாபு இப்படி பதிவு பண்ணிட்டாரு. இப்போ இன்றைக்கி பார்த்துக்கிட்டிங்கன்னா தங்கம் தென்னரசு, அப்புறம் K K K K K S S S S S R R R அப்படின்னு நிறைய பேர், அஞ்சு இன்ச்சில் வரும்ல ஒருத்தர் K K S S S S R R R R அவர் அவருடைய வழக்கு தினசரி விசாரிக்க வந்து நீதிமன்றத்துலேருந்து இப்போ உத்தரவு வந்திருக்கு. இப்படி தினமும் அடி வாங்கிட்டு இருக்க நம்மக்கிட்ட. இப்போ காலையில் என்ன செய்வோம்? சாப்பிடுவோம், மதியம் சாப்பிடுவோம், இரவு சாப்பிடுவோம். இது இவங்களுக்கு என்ன, இன்றைக்கி இன்னைக்கு உடம்புக்கு என்ன அடிங்கவா உட்காரு, மண்டையில் ஒரு கொட்டு உட்கார், இன்றைக்கி என்ன அடி கே கே எஸ் எஸ் இருக்கோ அடி கொடுத்துருப்போம். நேற்று என்ன அடி சேகர் பாப்புவா எந்தி சோட்டில் ஒரு அடி கொடுத்து போ, அடுத்த நாளைக்கு என்ன அடி, நாளைக்கு தான் கண்டென்ட் கடைக்கு கொடுப்பாங்கப்பா அப்படின்னு சொல்லி நம்ம கண்டென்ட் கொடுக்கறதுக்குன்னே பிறவி வந்து உட்காந்துருக்கு உடன்பிறப்புக்குன்ட்டு. இப்போ இவங்களுக்கு அதுதான் கடுப்பு. எங்களை வந்து ரொம்ப அசிங்கப்படுத்திட்டு இருக்காங்க ஐடி விங்கிலேருந்து. யாரையாவது ஒருத்தவங்களை வந்து நீங்கள் ஏதாவது பண்ணாதான் சரி வரணும்னே. இப்போ இங்கே என்ன தெரியுமா பிரச்சனை வந்து, இப்போ காளி உலகத்துக்கு போட்டோன்னு மற்ற கட்சியில் பயப்பட, ஐயோ இப்போ காளி உள்ளே போயிட்டாரு, இதுக்கு முன்ன கூட்டி யாருக்குன்னு இடும்பாவனம் கார்த்தி மீது வழக்கு, அக்கா காளி மீது வழக்கு, சாட்டை துரைமுருகன் மீது வழக்கு, அப்படி நாம் தமிழர் கட்சி சார்பாக பேசக்கூடிய எல்லார் மீதும் வழக்கு. அப்போ பேசுகிறாங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, பய ஐயோ வழக்கு போட்ட பயமாக இருக்கணுமே, அமைதியாக இருக்கணும்ப்பா அப்படின்னு மற்ற கட்சிக்காரங்க அமைதியாக இருப்பாங்க. இங்கே என்னென்னா வழக்கு போட்ட உடனே எல்லாம் கூஸ் பம்ப்ஸ் ஆயிடுதான், எல்லாம் கூஸ் பம்ப்ஸ் ஆயிடுது. ஆக வழக்கா, காளி மீது வழக்கா, அடுத்து நம்ம நெல்லை சொல்லி நம்ம தூக்கி போடுறா, அவர் தூக்கி போடுறா, அந்த மாதிரி ஆயிடுது. இப்போ எல்லாம் வெறி கொண்டு இருக்காங்க. ஏன் எப்போ வழக்கு? ஏன்னா இப்போ பாருங்கள், ஜஸ்டிஸ் ஃபார் காளின்னு சொல்லி ஹேஷ்டாக் ட்ரெண்டாகி இப்போ இந்தியா முழுக்க ட்ரெண்டாகி போயிட்டு இருக்காரு மனுஷன். பாருங்கள், அவர் ட்ரெண்டாகி மேலே போய்கிட்டு இருக்கார் அவர். அப்புறம் அவர் வந்து ஓஎஸ்ஏ ப்ரொமோஷன் பண்ணி கொடுத்துருச்சு இந்த ஆபாஸ் ஐடிங்க பார்த்த வேலை. அப்போ அப்படி போய்கிட்டு இருக்கும்போது எல்லாருக்கும் என்னென்னா, அடுத்து நம்ம எப்படி கைதாக்குவோம், நம்ம எப்படி எப்போ கைதாக்க போகிறாங்க, அந்த மனநிலைக்கு அந்த கூஸ் பம்ப்ஸ். இப்போ கைதாக்கின விட அமைதியாக இருப்பாங்க ஒருத்தவங்க, சரி அமைதியாக இருப்போம், நம்ம யாரும் பேசிடக்கூடாது, யாரும் அமைதியாக இருக்கணும்னு நினைப்பாங்க. இப்போ என்ன கூஸ் பம்ப்ஸ் ஆகிட்டாங்க எல்லாருமே. ஆ காளி கைது, அடுத்து யார் வாங்க நம்மளும் ட்ரோல் பண்ணணும் சொல்லி ட்ரோல் பண்ண வந்து நிற்கணும் பத்து பேர் வந்து உருவாக்கிட்டு இருக்காங்க. இப்போ போகக்கூடிய காளியை தொட்டவன் கெட்டவன், அது யதார்த்தம் அதுதான். காளியை தொட்டது கெட்டது. ஒட்டுமொத்தமாக காவல் தெய்வம், அழிக்கும் தெய்வம் எல்லாமே காளி தான். நம்ம தமிழ் பண்பாடே அதுதான். நம்மளுடைய ஐ நிறங்களில் பாலினத்தினுடைய தெய்வம் காளி. அந்த காளிட்டு தான் நம்ம எந்த போருக்கு போனாலும் ஆசீர்வாதங்கிறதே காளி தான். அந்த காளியவே தொற்றுச்சு அந்த அரசுக்கு அதுக்கு நம்ம சொல்ல வேண்டாம், அது இறுதி அத்தியாயத்துக்கு வந்துருச்சு, அது போய்கிட்டு இருக்கு. அதை அதை நோக்கி இறுதி பயணத்துக்கு போய்கிட்டு இருக்கனால கண்ணுக்கு தெரிஞ்ச முழுக்க ஏதாவது பண்ணிட்டு போயிடணுன்ற ஆசையில் இருந்துக்கிட்டு இருக்காங்க. தாராளமாக பண்ணிக்குவாங்க, உங்களுக்கு தோன்றதை செய்யுங்க, மனசார பண்ணுங்க, திருப்தியாக நாங்கள் ஏற்றுக்கிறோம். ஆனால் இதெல்லாம் நீங்கள் பண்ணிட்டு போயிருவீங்க. அந்த இணையதளத்தில் இருக்கிற உடம்பிறப்பு நினைக்கும் போது தான் பாவமாக இருக்குது. அவன் வந்து இந்த கருத்து சுதந்திரம், அப்புறம் மரியாதை கொடுத்து பேசுறது, இதெல்லாம் அவங்க எதிர்பார்க்க முடியாது. என்னைக்கா இருந்தாலுமே தெனை வச்சவன் தெனை அறுத்தான் ஆகணுமா. நீ எதை விதைக்கிறாயோ அதை வந்து அறுவடை செஞ்சே ஆகணும். தீதும் நன்றும் பிறர் தர வாரா அப்படின்னு பல ப பழமொழிகள் இருக்குது. அதன் அடிப்படையில் நீங்கள் என்ன செஞ்சீங்களோ அதற்கு பல எதிர்வினைகள் உறுதியாக தமிழருடைய அறம் வெல்லும். அப்போ இது நிச்சயமாக நடக்கும். இதை கண்டு பயப்பட போகிற ஆளும் கிடையாது. ஐயோ அவர் கைது பண்ணிட்டாங்களா, இவர் பண்ணிட்டாங்களா, எவனும் எதுக்கும் பயப்பட மாட்டான். ஸ்டாலினருக்கு கொச்சைப்படுத்தி உடன்பிறப்புகளை ஒவ்வொரு கதறாங்க. கர்நாடகாவில் நாய் இருக்கலாங்க, நாய் நாய் வாயில் நாய் வாயில் ஸ்டாலின் புகைப்படத்தை கொடுத்து கவ்வை விட்டு கொண்டு போனாங்க. சுற்றி வந்துச்சு நாய் வாயில் ஸ்டாலின் புகைப்படம் இருந்துச்சு. ரெண்டு கோடி தொண்டன் பசங்க உடன்பிறப்புகள் மான கட்ட ஜென்மம் வாய் மூடிட்டு இருந்தான். மான கட்டத்தனமாக சோத்தில் உப்பு போட்டு திங்கமாங்கிறத மறந்துட்டு அந்த நேரத்தில் வந்து அப்படி மூடிட்டு இருந்தான். பாடையாக திரைப்படத்தில் வந்தது எடுத்து போட்டார், அவ்வளோதான். திரைப்படத்தை வந்து எடுத்து போட்டிருக்காரு. உண்மையிலேயே பாட வச்சு அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில், இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தவசம் கொண்டாடிடுவாங்க, ஒரு வருஷம் தவசம் கொண்டாடிடுவான். அப்படி பாட சித்தரித்து செருப்பு இருக்கலாங்க, செருப்பு செருப்பு எடுத்து ஸ்டாலின் புகைப்படத்துக்கு போட்டாங்க கர்நாடகாக்காரன். ஒரு உடன்பிறப்புகளும் வாயை திறந்து கேட்கலைங்க, மானங்கெட்ட உடன்பிறப்புகள். அதனால தான் சொல்கிறோம் மானங்கெட்ட உடன்பிறப்புகள். கர்நாடகாவில் பண்ணும்போது அமைதியாக இருப்பான். ஹெச் ராஜா ஹெச் ராஜா பேசாத வார்த்தையே கிடையாது கருணாநிதியை பற்றி. அவ்வளவு கொச்சையான வார்த்தை. அண்ணாதுரை பற்றி, ஈவே ராமசாமியை பற்றி அவ்வளோ கொச்சையான வார்த்தை ஹெச் ராஜா பேசினார். ஒருத்தர் வாய் திறந்து பேசல அதை பற்றி, ஏன் எதுக்குன்னு கேட்கலையே. இப்போ ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னக்குட்டி, ரெண்டே மாதத்துக்கு முன்னக்குட்டி துக்ளக் ஆசிரியர், ஆ துக்ளக் ஆசிரியர் அவர் பேசினார. ஆடிட்டர் குருமூர்த்தி பெரியார் இப்படி கருத்து சொன்னார், திமுக கட்சிக்காரங்க தன்னுடைய மனைவியை விற்று பிழைப்பவர்கள் அப்படின்னு சொல்லி அப்படி பதிவு பண்ணார். ஒருத்தங்கூட அதை எடுத்து பேச மாட்டேங்கிறான். இப்போ இணையதளத்து என்ன பதிவு வருதுன்னா, இது ஒருவேளை உண்மையாக இருக்குமோ, அவங்க சொன்னது வந்து ஹெச்ஆர் சொன்னது உண்மையாக இருக்குமோ, இல்லை குருமூர்த்தி சொன்னது உண்மையாக இருக்குமோ, அதனால தான் கைது நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறாங்களோங்கிற ஒரு கேள்வி நமக்குள்ளே எழுது. இணையதளத்தில் எழுதுறாங்க, கேள்வி எழுப்புறாங்களா. ஆமாம், ஏன் இவங்க கைது பண்ண மாட்டேங்கிறாங்க? குருமூர்த்தியும் காளிக்கு என்ன நூல் இடை வேலை? எங்கள் அண்ணன் செந்தில் வேலை கேட்குற மாதிரி நூல் இடைவேளை என்ன இடைவேளை? குருமூர்த்திக்கும் கா அண்ணன் காளி அவர்களுக்கும் ஹெச் ராஜாக்கும் காளிக்கும் என்ன நூல் இடைவேளை இருக்குது? இந்த நூல் இடைவேளை தான் திமுக.
அவளை பத்திரமா பார்த்துக்குவாள். அவளை சூத்திரம் தானே நீ தமிழை வந்து ஆ நாங்கள் யார் ஆரியத்துன்னு செல்ல குழந்தை சூத்திரன்னு அடிப்போம் நாங்கள், பாப்பனா காப்பாற்றுவோம் நாங்கள். அதை நாங்கள் எப்போதும் பாலிசியாக வச்சுக்கிட்டு இருக்கோம், கொள்கை முடிவு நாங்கள். அதன் அடிப்படையில் நாங்கள் ஹெச்ராஜா கைது பண்ண மாட்டோம், குருமூர்த்தியை கை கைது பண்ண மாட்டோம். காலில் நாங்கள் வந்து நின்றோம் நாங்கள். ஏன்? தமிழர்கள் சூத்திரர்கள், நாங்கள் யார்? திராவிடர்கள், நாங்கள் ஆரிய குழந்தைங்க. நாங்கள் ஆரியத்துடன் செல்ல பிள்ளை, அந்த சுண்டு விரலை பிடிச்சி ஜாலி நடந்துட்டு போவோம் நாங்கள். சும்மா அப்படி அப்போ தேவைன்னா கட் பண்ணுவோம், அப்போ லைட்டாக பிடிச்சிக்கிடுவோம் நாங்கள். ஹெச்ராஜனா பிடிச்சிக்கிடுவோம், குருமூர்த்தி தான் பிடிச்சிக்கிடுவோம். காளி உள்ள அந்த பழக்கத்துக்கு காளி வந்தீங்கன்னா ஏற்றுக்கிட மாட்டாங்க, பாலான் தான் ஏற்றுக்கிட மாட்டாங்க. அதெல்லாம் அவங்க பிடிக்காது. ஏன்? ஆரியம் செல்ல குழந்தை, இந்த நவீன தீண்டாமை கடைபிடிக்க கட்சி திமுக. அதனால தான் எங்களுக்கு இது வந்து பொசமுட்டுது. இப்போ செந்திலன்னு நீங்கள் உனக்கு நீ தான் பாவம், பெரிய வருத்தமே அதுதான். சந்தோஷமாக இரு, நீ இப்போ இருக்க வரைக்கும் இருந்துக்கோ. யூடியூப் போகிறதுக்கு சொல்லிட்டேன், மூணு வருஷம் தான் சந்தோஷமாக இருந்துக்கோ, என்ன பதிவு பண்ணுமோ பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தங்களும் அதுக்கான எதிர்வினைகள் சந்திச்சு தான் ஆகணும், கண்டிப்பாக பதில் சொல்லி தான் ஆகணும். உறுதியாக நடக்க தான் போகுது. இந்த கைதுக்கெல்லாம் பயப்படுற ஆள் கிடையாது. ஆனால் இடுமான கருத்து ஒரு கூட்டத்தில் சொல்லியிருப்பாங்க, அதாவது தலைவர் பிரபாகரனுடைய படையில் ஒவ்வொருத்தங்களும் வீரர்கள் வந்து சாவுக்கு துணிஞ்சாங்க, கரும்புலி படைக்கு என்னை சேர்த்துக்க மாட்டாங்கன்னு சொல்லி ஒவ்வொரு வீரனும் வந்து துடிச்சாங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்படி துடிச்சிருக்காங்க. நம்ம பா புத்தகம் படிக்க நமக்கு தெரியுது. அப்படி ஒவ்வொருத்தங்களும் அந்த சாவை வரவேற்கிறதுக்கு தயாராக இருந்தாங்க. அது ஈழத்தில் அங்கே நடந்துச்சு. இப்போ இங்கே நாம் தமிழர் கட்சியில் அண்ணன் சீமானுடைய அரசியல் புரட்சியில் திமுக நடத்தக்கூடிய இந்த பாசிசத்திற்கு பயந்து அடங்கி ஒடுங்கி வழக்கு சிறை அப்படின்னு பயந்து போகக்கூடிய மனநிலை இங்கே யாருக்குமே கிடையாது. மாணவர் பாஸ்டர் இருக்கக்கூடிய அவர்கள் உட்பட தான் சேர்த்து சொல்கிறோம். அப்போ அப்படி தான் இருந்துக்கிட்டு இருக்கு. வழக்கு போட்டால் பயந்துருவாங்க, ஸ்டாலினை கிண்டல் பண்ணி விட்டுருவாங்க அப்படின்னா கமலஹாசனே சொன்னார்.
அப்படி அவர் அவமானப்படுத்தணும்னு சொன்னா சும்மா மு க ஸ்டாலின் சொன்னாலே போதுமானது. அதனால நான் பண்ணணும்னா அவமானப்படுத்தணும்னா படுத்திடுவேன்.
எப்படி பண்ணணுங்கிறத அவரே சொல்லியிருப்பார். இப்படி கொச்சைப்படுத்தினதை விட ஒன்றும் இல்லை. நமக்கு அவர் கொச்சைப்படுத்த என்ன இருக்குது யோசிச்சு பாருங்கள். அவர் கொஞ்ச நேரம் பேசினாலே இப்போ மக்கள் கண்டுபிடிச்சிருவாங்க யார் அப்படிங்கிறத. திமுகவுடைய கோழைத்தனம், இந்த கோழைத்தனத்தை வரவேற்போம். நாம் தமிழர் கட்சி கண்டு பயப்படுங்க. அதான் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நன்றி, வணக்கம்.